வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் 2024வது வருஷம் ரிலீஸ் ஆன உமன் ஆஃப் the hour அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படத்தோட கதையை தான் சொல்ல போறேன். இந்த படத்தோட பொன்லைன் பத்தி எல்லாம் பேச வேணாம், ஏன்னா இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில தான் எடுத்து வச்சிருக்காங்க. சோ அதனால நேரா படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் பாய் சேனல், நான் உங்கள் ஹரிஹரன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல வர பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கிங்க. டெலிகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த படத்தோட தொடக்கத்திலே ரோட்லி அப்படின்ற ஒரு போட்டோகிராஃபரா காட்டுறாங்க. யாருமே இல்லாத மலைப்பகுதியில ஒரு பொண்ணு கிட்ட வந்து பார்த்தோன்னா போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காரு. அப்படி நடத்தி முடிச்சதும் அந்த பொண்ணை பார்த்து, அம்மா நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, உடனே அந்த பொண்ணு என்ன பண்றானா அழுக ஆரம்பிக்கிறா. ஏன்னா இந்த பொண்ணும் அவங்க லவ் பண்ற பையனும் 50 ஷேட்டை கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பா கிளம்பி இருப்பாங்க. வரும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சண்டை வந்திருக்கும். அதனால அந்த பையன் என்ன பண்றானா இந்த பொண்ணு இந்த இடத்துல விட்டுட்டு அவன் மட்டும் அந்த ட்ரிப்பை கண்டினியூ பண்றதுக்காக போயிருப்பான். இதனாலே வந்து பார்த்தோன்னா இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்க அவளுக்கு சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோட்ல என்ன பண்றான், கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணை நெருங்கிட்டு இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமா ஆறுதல் சொல்ல போனவன் உடனே அந்த பொண்ணோட கழுத்தை பிடிக்க இந்த பொண்ணு வந்து பார்த்தா சுதாரிச்சுட்டு விளக்க பாக்குறா. உடனே இந்த பொண்ணை அடிச்சு கொலை பண்றான். கொலை பண்ண கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணுக்கு சிபிஆர் பண்ண அவ வந்து பாத்தா உயிரோட போறா. உயிரோட வந்ததும் அந்த பொண்ணை கற்பழிச்சிட்டு திருப்பி அவளை கொலை பண்ணிட்டான். இந்த ரோட்லி அப்படின்றவன் ஒரு போட்டோகிராஃபர் தான். ஆனா அனாதையா இருக்கிற பொண்ணுங்க இல்ல ஊருக்கு புதுசா வந்திருக்க பொண்ணுங்களை தனியா கூட்டிட்டு போய் இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளிருப்பான். 70களை இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கொலைகளை பண்ணிருக்கான். இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா 1977. இப்போ அப்படியே கட் பண்ணா 1978ல காட்டுறாங்க. அதாவது இந்த படம் முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா 1970 அந்த காலகட்டத்தில் எடுத்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு காலகட்டத்தை காட்டுவாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 1977, அப்புறம் 1978, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா 1979 அப்படின்ற மூணு காலகட்டத்தை காட்டுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கிற ஒரு ஸ்டுடியோல வந்து பாத்தீங்கன்னா ஹீரன் ஒரு சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷெரில். ஹீரன் நடிச்ச நடிப்பை பார்த்துட்டு அங்க இருக்கிற ப்ரொடியூசர் டைரக்டர் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சு போயிட்டு, ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடல்ட் கண்டென்ட், அதனால கொஞ்சம் நீங்க நியூடா நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, உடனே ஹீரன் என்ன பண்றாங்கன்னா இல்லங்க என்னால முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் வழக்கம் போலதான் சரிம்மா உனக்கு நாங்க போன் பண்றோம் நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. ஹீரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா திறமை இருக்கு, அழகு இருக்கு, அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் இந்த படத்துல நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேரா என்ன பண்றாங்கன்னா தன்னோட அபார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. அபார்ட்மெண்ட்ல உங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு பையனை பாக்குறாங்க. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீரன் மேல ஒரு கண்ணு, எப்ப பார்த்தாலும் ஹீரனை பார்த்தா தொண தொண அப்படின்ட்டு பேசிட்டே இருப்பான். பட் ஹீரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் மேல இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. எங்க இன்னைக்கு அவன் பாத்துருவானோ அப்படின்ற பயத்திலே மெதுவா அவங்க வீட்டுக்குள்ள போக டக்குன்னு பார்த்துட்டான். சரி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி பட வாய்ப்பெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொண தொண பேச ஆரம்பிக்கிறான். அவாய்ட் பண்ண முடியாம ஹீரன் வீட்டுக்குள்ள போய் போன் எடுக்கிறாங்க. அப்பயுமே பின்னாடி நின்று ரேடியோ மாதிரி பேசிட்டே இருக்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹெலன் அப்படின்ற ஒருத்தவங்களுக்கு ஹீரன் கால் பண்ணி பேசுறாங்க. ஆக்சுவலி இந்த ஹெலன் அப்படின்றவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா ஹீரனுக்கு இந்த பட வாய்ப்புகள்லாம் எங்க கிடைக்கும், எந்த டைரக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்ற எல்லாத்தையுமே சொல்றது ஹெலன் தான். ஹெலன் கிட்ட கால் பண்ணி கேக்குறாங்க, ஹெலன் என்ன ஹெலன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் அனுப்பி வைக்கிறேன், அவனுக்கு என்னன்னா அந்த மாதிரி நடிக்க சொல்றானுங்க, எனக்கு வந்து பார்த்தா இந்த சினிமா மேல இருக்கிற மோகம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுது, இதுக்கு மேல வந்து பார்த்தா நான் படத்துல நடிக்கிற மாதிரி தெரியல, எனக்கு வீட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட காசு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹெலன் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு இல்ல, இப்போ ரியாலிட்டி ஷோ நடக்க போது வேணா அதுல நீ கலந்துக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறாங்க. அதுல எந்த ஒரு ஆடிஷன் நடத்த மாட்டாங்க அப்படின்றப்ப ஆடிஷன் நடத்தாம நான் எப்படி கலந்துக்கிறதுன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லம்மா ஆல்ரெடி உன் ப்ரொஃபைல பார்த்து அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்களா, உனக்கு போன் வரும், அதுக்கு முன்னாடியே நான் சொல்றேன், உனக்கு விருப்பம் தான் நீ போய் கலந்துக்க அப்படின்றாங்க. அதாவது அந்த ப்ரோக்ராம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேட்டிங் கேம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஹீரோனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த லேடி விளக்கமா சொல்றாங்க. அதாவது ஹீரோனுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 3 பசங்களை உட்கார வைப்பாங்களாம். அந்த பசங்களுக்கு கிட்ட ஹீரோன் ஒரு 3 விதமான கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்டதுமே வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஹீரோனை பிடிக்கிற மாதிரி பதில் சொல்லணும். அதுல ஹீரோனுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் டேட் போவாங்க. அந்த டேட்டுக்கான செலவு வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பெனியை நான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஹீரோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா பிடிக்கல. ஏன்னா ஹீரோன் மனசுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அப்படின்றவங்க உடலுக்காகவும் செக்ஸுவலாவும் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு பதிலா ஒரு நல்ல நட்பாவோ தோழியாவோ பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே அவங்க யோசிச்சுட்டு பார்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் வந்துட்டு, மேடம் நீங்க எதுக்கு இப்ப மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்டு சொன்ன அந்த ப்ரோக்ராமுக்கு போங்க, அதுல என்ன தப்பு இருக்கு, நீங்க போயிட்டு அதுல ஜெயிச்சிட்டா பணம் உங்களுக்கு கொடுக்க போறாங்க, அதை வாங்கிட்டு வர போறீங்க, அதுக்கடுத்து நீங்க டேட்டிங் போறதா வேணாமா அப்படின்றத நீங்க தானே முடிவு பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோனுக்கு இதுதான் சரி அப்படின்ட்டு தோணுது. இப்ப அப்படியே கட் பண்ண 1979 காட்டுறாங்க. ஆமா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 3 காலகட்டத்துல நடக்கும்னு சொன்னல. 1977 இந்த சைக்கோ பத்தி சொல்லியிருப்பாங்க, 1978 ஹீரோனை பத்தி காட்டியிருக்காங்க. இப்ப 1979 ஒரு டீனேஜ் பொண்ணை பத்தி காட்டுறாங்க. நீங்க வருஷத்தெல்லாம் பார்த்து குழப்பிக்காதீங்க, அப்படியே கதையை ஃப்ளோவா கேட்டுட்டு வாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கிடையாது, வீடும் கிடையாது, பாவம் பார்க்ல இருக்கிற பெஞ்சில தான் படுத்திருக்கா. அப்படி படுத்திருக்கும் போது அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ்கார் வந்து, ஏமா இந்த இடத்துல எல்லாம் படுக்க கூடாது போ அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்ப இந்த பொண்ணு என்ன பண்றான்னா வேகமா பக்கத்துல இருக்க ஒரு லாண்ட்ரி கடைக்குள்ள போறா. அங்க போனதுமே கொஞ்சம் சாக்லேட் வச்சிருக்காங்க, அதை எடுத்துக்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கும் ஒண்ணுதான் எடுக்கணும். பட் இந்த பொண்ணுக்கு காலை பிரேக்ஃபாஸ்டே தான் போல இருக்கு. ஒரு கை ஃபுல்லா அள்ளிட்டு அங்க இருக்கிற ஒரு மிஷின் பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். சரி, இந்த பொண்ணு துணியை வாஷ் பண்ண வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதான் கிடையாது. இந்த வாஷிங் மிஷின் மேல கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு போவாங்க. அந்த பணத்தை வந்து பார்த்தா போனருக்கே தெரியாம திருடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறா. அந்த மனுஷன் அந்த பக்கம் போனது இந்த பொண்ணு அவருக்கு தெரியாம பணத்தை எடுக்க தெரியாம அந்த பாக்ஸை வந்து பார்த்தா தட்டி விடப்போம் அது சத்தம் போட்டுடுது. உடனே அந்த ஓனர் இந்த இடத்துக்கு வர காட்டி இந்த பொண்ணு தன்னால எவ்வளவு பணத்தை அள்ள முடியுமோ அந்த பணத்தை அள்ளிட்டு இந்த இடத்தை விட்டு ஓடி போய் படிக்கட்டுக்கு கீழே போய் உட்காந்துட்டு காசை எண்ணி பாக்குறா. அப்பாடா மதியம் சாப்பாடுக்கு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா ரோட்லி வரான். ரோட்லியை பார்த்து இந்த பொண்ணு கம்முன்னு இருக்க, மேடம் நீங்க ஏதாச்சும் ஒரு மாடலா ஏதாச்சும் ஆட்ல நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, யோ நானே மதிய சாப்பாட்டுக்கு பணம் இல்லைன்ற மாதிரி சொல்றேன், என்ன போய் மாடலா அப்படின்ற மாதிரி சொல்றியா அப்படின்றப்ப உடனே ரோட்லி என்ன சொல்றானா, இல்ல நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, கண்டிப்பா வந்து பார்த்தா நீங்க மாடலானா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். வேணா நான் உங்களுக்கு கொஞ்சம் போட்டோ எடுத்து சாம்பிள் காட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்ல அதை பார்த்து அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு. நம்மளும் அப்பா அம்மா இல்லாத திருட்டு பொண்ணு, இவனும் வந்து பார்த்தா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றான். மேபி நடந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஓகேங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி இந்த இடத்துல நம்ம ஷூட் பண்ண வேணாம், வேற இடத்துக்கு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்றானா கார்ல கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போறவன் ஒரு சைக்கோ அப்படின்ற நமக்கு தெரியும், பட் அந்த பொண்ணுக்கு தெரியல போல இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணா 1978 ஹீரன் வந்து பாத்தா அந்த ரியாலிட்டி ஷோக்காக வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தா மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு இருக்க அந்த இடத்துல ஆங்கர் வந்து பாத்தா வர ஆடியன்ஸ் எல்லாருமே வரவேற்றுட்டு இருக்கிறான். உடனே புள்ள வந்து ஹீரனை பார்த்துட்டு, என்னங்க இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க, இதை போடக்கூடாது, கொஞ்சம் ஹாட்டான ட்ரெஸ்ஸா போட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறான். ஹீரனுக்கு வந்து பிடிக்கல. பட் என்ன ஆடியன்ஸா நடிக்கிற ஒரு சில பேர் வந்து பார்த்தா புள்ள வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு என்ன பண்றான்னா தான் லவ் பண்ற அந்த பையன் கூட வந்துட்டு இருக்கிறான். இப்ப ஹீரோயின் வந்து பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் போட்டாங்க. பட் இந்த பொண்ணுக்கு பிடிக்கல. என்ன பண்றது, பணம் வேணுமாச்சு, அதனால அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆங்கர் வந்துட்டு ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றான்னா, ஷோ ஆரம்பிக்க போது நீங்க இதுல இருக்கிற கேள்வி மட்டும் தான் கேட்கணும், எந்த ஒரு போன் கேள்வி நீங்க கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோனுக்கு வந்து பார்த்தா ஒண்ணுமே புரியல. இப்ப அப்படியே கட் பண்ணா 1971ல எமிலி அப்படின்ட்டு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு சிட்டிக்கு முத முறையா வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வீட்டுக்கு தேவையான திங்ஸ், இந்த திங்ஸ் எடுத்துட்டு வந்த எல்லாருமே இந்த பொண்ணை கூப்பிட்டு இருக்காங்க. பட் இந்த பொண்ணு காதுல உள்ள போல இருக்கு, குளிச்சிட்டு இருக்கா. குளிச்சு வந்து பாக்குறப்ப அந்த இடத்துல யாருமே இல்ல. இந்த பொண்ணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க எல்லாம் போயிட்டாங்க போல இருக்கு. அப்போதான் எழுத்தாப்புல கேமரா மாட்டிட்டு நம்ம ரோட்லயே நிக்கிறாரு. அவரை பார்த்ததும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க அவரும் வந்து பார்த்தோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றாரு. போனா போது ஹெல்ப் பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பீரை கொடுத்தா ரெண்டு பக்கத்துக்கு பேச வேண்டிய டயலாக்க கிட்டத்தட்ட 40 மணி நேரமா பேசிட்டு இருக்கான் போல இருக்கு. இந்த பொண்ணுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க ரைட் இவன் சரியான ஆள் கிடையாது போல இருக்குன்ட்டு அந்த எமிலி அப்படின்ற பொண்ணு என்ன பண்றாங்கன்னா இவன் கிட்ட சண்டை போடுறாங்க. ஆனா இவன் என்ன பண்றான்னா அந்த பொண்ணு அடிச்சு அவன் என்ன வேலை பண்றதுக்காக வந்தானோ அதை பண்ணிட்டு திருப்திகரமா அந்த இடத்தை விட்டு போயிட்டான். இப்போ அப்படியே கட் பண்ணா 1978ல ஹீரோனை காட்டுறாங்க. ஹீரோன் பேரை சொல்லி ஸ்டேஜ்ல ஏத்தியதுமே ஆடியன்ஸ் வந்து பார்த்தா கை தட்டிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல தான் லாரா அப்படின்ற பொண்ணு, அதாவது அவங்க பாய் ஃப்ரெண்டு கூட வந்தாங்களா அந்த பொண்ணுமே வந்து பார்த்தா உட்காந்துருக்காங்க. சரி இந்த ப்ரோக்ராமுக்கு ஜூலியட் வந்துட்டாங்க. ஆமா ரோமியோ இங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூணு பேர் வந்து பார்த்தா அறிமுகப்படுத்துறாங்க. அதுல மொதல் ரெண்டு பேர் வந்து பார்த்தா சோனாங்கி மாதிரி இருக்காங்க. மூணாவதா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. அவரை பாக்குறப்ப எல்லாருக்குமே வந்து பார்த்தா திக்கு திக்குன்னு இருக்கு. வேற யாருமே கிடையாது, நம்ம ரோட்லி தான். ரோட்லி இங்க உட்கார்ந்து இருக்கிறானே ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி பார்க்க அதை தான் வந்து பார்த்தா லாரா அப்படின்ற பொண்ணுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரன் ஒவ்வொரு கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேள்வியை பார்த்தா எல்லாமே வந்து பார்த்தா அந்த மாதிரி கேள்வி. என்ன பண்றது, இந்த பொண்ணுக்கு கேட்க கூடாதான் தோணுது, பட் பணம் வேணுமே அப்படின்றக்காக கேட்டுட்டு இருக்காங்க. மொதல் ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தா சும்மா சப்பே பதில் சொல்லிடுறாங்க. ஆனா மூணாவதா இருக்கிறாரே நம்ம ரோமியோ, அவன் வந்து பார்த்தா கேள்வி கேட்க கேட்க பதில டக்கு டக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் ஆடியன்ஸ் வந்து பார்த்தா ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்க அங்க இருக்கிற லாராக்குமே வந்து பார்த்தா கண்ணெல்லாம் கலங்குது. எதுக்கு இந்த பொண்ணுக்கு கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதாவது உங்க ஃப்ரெண்டு கூட வந்து பார்த்தா ஒரு ட்ரிப் இருப்பாங்க. அந்த ட்ரிப்ல வந்து பார்த்தா ஃப்ரெண்டுக்கு இவன் கொலை பண்ணிருப்பான். அது இவங்க நினைச்சு பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா இதுக்கு மேல இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளில போறாங்க. அப்படி போறப்ப தெரியாதனமா வந்து பார்த்தா அங்க இருக்கிற ஸ்பீக்கர் எல்லாம் தள்ளி விட்டுறாங்க. அதை அரேஞ்ச் பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக் விட லாரா என்ன பண்றான்னா கார்ல உட்காந்துட்டு சிகரெட் அடிச்சிட்டு இருக்கா. அப்படி சிகரெட் அடிச்சிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஆலிசன் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் இருப்பாங்க. அந்த இடத்துல இந்த போட்டோகிராஃபர் சைக்கோ என்ன பண்ணிருப்பானா உங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தாரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆலிசன் அப்படின்ற பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணிருப்பான். இதெல்லாம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு பார்த்துட்டு இருக்க திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதாவது இந்த ரோட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனில போட்டோகிராஃபரா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த போட்டோகிராஃபர்ல ஒரு எடிட்டர் இருப்பாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லி மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்கும். ஏன்னா அவன் எந்த மாடல் போட்டோலாம் கொடுக்குறானோ அதுல இருக்கிற பொண்ணுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சந்தேகம் வரும். அதனாலே வந்து பாத்தீங்கன்னா இவன் மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்க அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோட்லயும் மோப்பம் பிடிச்சிட்டான். அதனால இந்த எடிட்டருக்கு ஒரு பாயசம் போட்டாகணும்ல, அதனால அந்த எடிட்டர் கிட்ட போயிட்டு நீயும் பாக்குறதுக்கு மாடல் மாதிரி தான் இருக்க, நேத்து தான் ஒரு பொண்ணு ஒரு பீச்ல போட்டோ ஷூட் நடத்தின, வேணா நீ அங்க வரியா, போன வச்சு ஒரு போட்டோ ஷூட் நடத்துறேன், நீனும் நாலு காசு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. அதை கேட்டுமே ரோக்லி முகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மாறுது. உடனே என்ன சொல்றானா, ஆமா ஆமா நான் தான் வர சொன்னேன், என் எக்யூப்மெண்ட்ஸ்ல காணாம போயிட்டு அதை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்காக கூப்பிட்டேன், வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி பிளேட்டை மாத்திட்டு அந்த பக்கம் போறான். அப்ப அங்க இருக்கிற எல்லாருமே ரோட்லயே பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அவமானமா போயிட்டு உடனே ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு யாருமே இல்லன்றதும் கத்திட்டு இருக்க அந்த இடத்துக்கு அந்த எடிட்டர் வாண்டடா வந்து மாட்ட அவனை வந்து பாத்தீங்கன்னா ரோட்லி மொர மொரன்னு முறைச்சிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ண ஒரு பொண்ணோட டெட் பாடியை காட்டுறாங்க. அது வேற யாருமே கிடையாது, லாராவோட ஃப்ரெண்டோட டெட் பாடி தான். அதை அவங்க பார்த்துட்டு இருக்க லாராவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த சைக்கோவோட கதையை நமக்கு சொல்றாங்க. திருப்பி ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆகிறதுக்காக அந்த பொண்ணுக்கு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த மேக்கப் உமன் கிட்ட இதெல்லாம் என்ன கேள்வி, இந்த கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கே கன்றாவே இல்லையா, இதெல்லாம் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மேக்கப் உமன் என்ன சொல்றாங்க, ஏமா நீ இந்த ஷோக்குன்னு அடிக்கடி வரவா போற, இந்த ஷோ முடிஞ்சிட்டா நீ யாரோ நாங்க யாரோ, நீ எதுக்குமா இவனுங்க கொடுத்த கேள்வி எல்லாம் கேட்கணும்னு சொல்லி நினைக்கிற, உன் மனசுக்குள்ள என்ன கேள்வி இருக்கோ அதை தாராளமா பயப்படாம கேளுமா அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களும் என்ன பண்றாங்கன்னா இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சைக்கோ என்ன பண்றானா ரெண்டாம் நம்பர் போட்டியாளர் கிட்ட போயிட்டு ஒருவேளை இந்த போட்டியில நீ ஜெயிச்சிட்டினா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க என்ன பண்றது, அந்த பொண்ணை கூட்டிட்டு டேட்டிங் போக வேண்டியதான் அப்படின்றான். உடனே அதுக்கு அந்த சைக்கோ என்ன பண்றானா, இல்ல அவ எனக்கு மட்டும் தான், அவளை நான் தான் கூட்டிட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து பாத்தனா கான்பிடண்டா பேசிட்டு இருக்க இந்த பக்கம் லாராவை ரொம்ப நேரமா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை லவ் பண்ற அந்த பையன் என்ன பண்றான்னா நேரா போய் அவளை பாக்குறான். இல்ல இங்க ஒரு பிரச்சனை இருக்கு, அதுல மூணாதான் இருக்கான்ல அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டை கொலை பண்ண ஒரு சைக்கோ, அவனை எப்படியாச்சும் போலீஸ் கிட்ட மாட்டி ஒண்ணு ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, ஏ உனக்கு என்ன ஆச்சு, அவன் வந்து பாத்தீங்கன்னா சைக்கோ இருந்தா கண்டிப்பா போலீஸ்காரங்க எப்பயோ கைது பண்ணிருப்பாங்க, இவன் வேற ஆளுமா, நீங்க வேற ஒருத்தனை பார்த்துட்டு புலம்பிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒழுங்கு மரியாதை அந்த இடத்த விட்டு போயிட்டு தான் பாய் ஃப்ரெண்டை திட்ட இப்ப திருப்பி வந்து பாத்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோவை ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் பாய் கொடுத்த அந்த கேள்வியை கேட்காம இவங்க மனசுக்குள்ள என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்வி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கேள்வியை கேட்க கேட்க அந்த பக்கம் ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாவ் சூப்பரா இருக்கு, இப்பதான் ஷோ நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி என்கரேஜ் ஆயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா பதில் சரியா சொல்லல. பட் மூணாவதா இருக்க சைக்கோ கரெக்டான பதில டக்கு டக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல ஷோ ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் தோண இப்ப அப்படியே கட் பண்ணா லாரா என்ன பண்றான், இது வரைக்குமே பொறுத்தது போதும், உடனே போய் இந்த ஷோ ப்ரொடியூசர் கிட்ட அந்த சைக்கோ பத்தி சொல்லி அவனை கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர் ரூம் கிட்ட போறாங்க. அங்க போன ஒரு வாட்ச்மேன் இருக்காரு. யாருமா அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறப்ப என் பேர் வந்து பாத்தீங்கன்னா லாரா, நான் உங்க ஒரு கொலகாரனை பத்தி உங்க ப்ரொடியூசர் கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல உடனே அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்றான்னா, சரிமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, ப்ரொடியூசர் இப்ப ரவுண்ட்ஸ் போயிருக்காரு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேரை மட்டும் சொல்லிட்டு அவரு என்ன பண்றாருன்னா அந்த இடத்தை விட்டு போயிட்டாரு. எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ண இப்ப ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் வந்து மூணாவதா இருக்க அந்த சைக்கோ பார்த்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஆஃப்லைன்ல இங்க இருக்கிற ரெண்டு போட்டியாளர்கள் உங்ககிட்ட ஏதாச்சும் வல்கரா ஒரு கேள்வி கேட்டாங்களா, அதை ஷேர் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு யோசிக்காம அந்த சைக்கோ என்ன சொல்றானா, ஆமா ரெண்டாவது போட்டியாளர் இருக்கான்ல அவன் ஏதோ லேடிஸ் இன்னர் வச்சு என்னமோ பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொன்னான்ட்டு போட்டு விட அது அவனுக்கு மட்டும் இல்ல அவனை சேர்ந்த ஒரு சில பேருக்குமே வந்து பார்த்தா அவமானமா போயிட்டு அந்த பக்கம் லாரா என்ன பண்றான், அந்த வாட்ச்மேனை பார்த்து எவ்வளவு நேரம் சொல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்ட்டு அவர் அந்த இடத்த விட்டு போறாரு. இந்த பக்கம் மேக்கப் உமன் என்ன பண்றாங்க, ஹீரோனை போட்டு பாராட்டி தள்ளிட்டு இருக்கிறாங்க. உடனே இந்த ரெண்டாம் நம்பர் என்ன பண்றான், நேரா போய் அந்த சைக்கோ கிட்ட ஏன்டா அதை போய் பப்ளிக்ல மாட்டி விட்ட, ஏதோ ஃப்ரெண்டா இருச்சுன்னு சொல்லி ஷேர் பண்ணா இப்படி பண்ணிட்டேடா அப்படின்றப்ப என்னப்பா பண்றது, அப்படி பண்ணனால தான் அந்த பொண்ணு எனக்கு கரெக்டானா, இதெல்லாம் என்ன தப்பு, இங்கெல்லாம் சண்டை போட முடியாது, பெணை அட்ரஸ் தரேன் பரியா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க அவனும் வந்து பார்த்தனா அப்படியே முறைச்சிட்டு நிக்கிறான். அப்போ ஒரு போட்டோக்கு பின்னாடி அவனோட பேர் எழுதி கொடுக்கறான். அதை வாங்கி பாக்குறப்போ ஒரு கொடூரமா கொலை செய்யப்பட்ட ஒரு பொண்ணோட போட்டோ. அதை பார்த்ததுமே அந்த போட்டோ கீழே போட அதை எடுத்துட்டு அவன் என்ன சொல்றான்னா இது ஃபேக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த போட்டோ கீச்சு தன்னோட வாய்க்குள்ள போட்டுக்கிறான். இதை பாக்குறப்ப அந்த ரெண்டாம் நம்பருக்கு சரியான சைக்கோ அப்படின்ற மட்டும் தோணுது. உடனே அந்த இடத்தை விட்டு அமைதியா போக இப்போ வந்து பார்த்தோன்னா வின்னர் எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. கேட்ட கேள்விக்கெல்லாம் வாழைப்பழம் மாதிரி பதில் சொன்ன நம்ம ரோட்லி தான் வந்து பார்த்தோன்னா வின்னர். அவனுக்கு வந்து பார்த்தோன்னா ஹீரோனை கூத்து விடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங் போறதுக்கு எவ்வளவு பணம் தராங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா இந்த கம்பெனி ஏத்துக்கும் அப்படின்றப்ப உடனே இந்த ரெண்டாம் நம்பர் என்ன பண்றான்னா ஹீரோனை கட்டி பிடிச்சி ஏமா அவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போறான். ஏன்னா அவனை பத்தி நமக்கும் தெரியும், இப்ப அவனுக்கும் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிட்டு பட் ஹீரோனுக்கு வந்து பார்த்தோன்னா அது புரியல. இப்ப அப்படியே கட் போனா ரொம்ப நேரமா அந்த ப்ரொடியூசருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க லாராவை தான் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட போயிட்டு எங்க இந்த இடத்துக்கு இந்த ப்ரொடியூசர் தாமஸ் அப்படின்ற எப்பங்க வருவார் அப்படின்னு சொல்லி கேட்க யாரு அந்த வாட்ச்மேன் சொன்னானா அவனை முட்டாளாக்கிட்டாமா அந்த தாமஸ் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்பதான் உங்களுக்கு புரியுது அந்த வாட்ச்மேன் இவங்க சொன்னதை நம்பவே இல்லை அப்படின்ட்டு. இப்ப அப்படியே கட் பண்ணா ஹீரன் பேமெண்ட்லாம் வாங்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. அப்படி வெளியே போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரோஹிலி வந்துட்டு பேசிட்டு இருக்கான். ஓஹோ மீட்டிங்ல பார்த்தோம்ல நம்ம கேட்ட கேள்விகள்லாம் கரெக்டா பதில் சொன்னா நல்லவனா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோனும் அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. வாங்கல நம்ம ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிட போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோன் என்ன பண்றாங்கன்னா சரிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. பாவி ஆபத்துல போய் பாண்டடா மாட்ட போறியா அப்படின்ற மாதிரி நம்ம புலம்ப இப்ப அப்படியே கட் பண்ணா 1979 காட்டுறாங்க. ஆமா இது வரைக்குமே நம்ம பார்த்தது 1978 ஹீரோனோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்ப பார்க்க போறது 1979 அந்த டீனேஜ் பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா, குழப்பிக்காதீங்க. கார்ல அந்த பொண்ணு போயிட்டு இருக்கும்போது அந்த சைக்கோ எடுத்த போட்டோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அப்ப அந்த சைக்கோ என்ன பண்றான்னா இதெல்லாம் எதுக்கு பார்த்துட்டு இருக்க, வை இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். சரிம்மா உனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாதா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறப்ப எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் கிடையாது, நான் சின்ன பிள்ளை இருக்கும் போதே என்ன ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா திருடி திருடி என் பொழப்ப நடத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்றான். ஓஹோ நீனு என்ன மாதிரி தானா, எனக்கும் வந்து பார்த்தோன்னா அப்பா கிடையாது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன ரோட்ல விட்டுட்டு அவன் போயிட்டான் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு ரோட்லயே பார்த்து ஏன் உங்க அப்பா நீங்க தேடி பார்க்கல அப்படின்றப்ப நான் மட்டும் அவனை பார்த்தேன் போட்டு தள்ளிடுவான் அப்படின்ற மாதிரி கொலை காண்டுல பேசிட்டு இருக்கா. இப்படி அவங்க பேசிட்டு அவங்க வர வேண்டிய அந்த மலை கிட்ட வராங்க. அந்த மலையை பார்த்துமே அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சு போயிட்டு இங்க தான் நம்ம போட்டோ எடுக்க போறோமா அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப ஆமா ஆமா இந்த இடத்தை நீ பார்த்துட்டு இரு, நான் வரேன் அப்படின்ற மாதிரி கார் டிக்கில வந்து பார்த்தா இந்த பொண்ணை கொலை பண்றதுக்கான சில பொருட்களை எடுத்து வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு கிட்ட இப்படி போஸ் கொடு அப்படி கொடு, கடைசியா உன் கழுத்தை மட்டும் லைட்டா தூக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல இவனை என்ன பண்றானா கழுத்தை தூக்குறா. உடனே அந்த பொண்ணோட கழுத்தை இவன் நெரிக்க போக அப்படியே வந்து பார்த்தனா கட் பண்ணி திருப்பி 1978ல ஹீரோயின் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தனா ஒரு பார்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்க எத்தனை பேர் கூட டேட்டிங் போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றப்ப அது ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா இல்ல இந்த ஷோக்கு தான் நான் மொத வாட்டி வந்தேன், எனக்கு டேட்டிங் போறலாம் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ உங்களுக்கு டேட்டிங் போக பிடிக்காது, பட் டேட்டிங் பண்ற ஷோல வர பணம் மட்டும் வேணுமா அப்படின்ட்டு அவன் லைட்டா வில்லத்தனமா பேச ஹீரோனுக்கு வந்து பார்த்தா புரிஞ்சு போயிட்டு இவன் சரியான ஆளு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்த விட்டு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டைம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. பின்னாடியே வந்து பார்த்தா இவனும் வந்துட்டு இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் டேட்டிங் போலாம், உங்க நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்பர் கொடுக்கலன்னா இவன் விடமாட்டான் அப்படின்றக்காக ரேண்டமா ஒரு 10 நம்பரை சொல்லிட்டு ஹீரன் கிளம்ப உடனே ஹீரனை கூட்டு இது உங்க நம்பர் தானே, நீங்க கொஞ்சம் திருப்பி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரன் முழிக்கிறாங்க. அப்ப நீங்க ஒரு பொய்யான நம்பரை சொல்லிருக்கீங்க, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அதனால என் கூட டேட்டிங் வரக்கூடாதுன்றக்காக உங்க நம்பரை மாத்தி சொல்லிருக்கீங்க அப்படி தானே சொல்லிட்டு ஹீரனை பார்த்து கேட்க ஹீரன் என்ன பண்றாங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியா நின்னுட்டு வேடிக்கை பாக்குறப்ப அந்த சைக்கோ என்ன சொல்றானா இப்ப இருக்க கோவத்துக்கு நீ என் கையில கிடைச்ச உன் மண்டையை உடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றான். என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி ஹீரன் கேட்க அமைதியா இருக்க ஹீரன் டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா இதுக்கு மேல இங்க இருந்தா பிரச்சனைன்னு சொல்லிட்டு தன்னோட காரை ஓபன் பண்ணி உள்ள போ பார்க்க உடனே காரோட டோரை புடிச்சிட்டு தகராறு பண்ணுவானா. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு சில பேர் வர இப்ப நீ தப்பிச்சிட்ட, ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டிப்பா மாட்டிப்ப அப்படின்ற மாதிரி சொல்றான். இதுக்கு மேல என்ன பண்றேன்னு தெரியல, இந்த பையன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறோன்னு கூட தெரியல. அப்படியே அந்த இடத்தை விட்டு போக இப்ப அப்படியே கட் பண்ணா லாராவோட பாய் ஃப்ரெண்டை காட்டுறாங்க. அவரு வேற தான் லவ் பண்ண அந்த பொண்ணு கிட்ட சண்டை போட்டாராச்சா, அதே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஆனா லாரா என்ன பண்றாங்கன்னா நேரா போலீஸ்காரங்க கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா ஏமா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, நீ போமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு சைக்கோவை வெளில விட்டுருக்கீங்க, அவனுக்கு எத்தனை பேரை கொலை பண்ண போறான்னு தெரியல, ப்ளீஸ் நீங்க தான் காப்பாத்துறோம், உங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஹீரன் என்ன பண்றாங்கன்னா தன்னோட அபார்ட்மெண்ட்டே காலி பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இங்க எப்படியுமே வந்து பார்த்தனா ரோட்லயே கண்டுபிடிச்சு அவனால ஹீரோனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்றனால இந்த பொண்ணு என்ன பண்றான்னா அந்த இடத்த விட்டு காலி பண்றான். ஹீரோயின் வாழ்க்கையில வந்து பார்த்தனா ரோட்லயே ஒரு மரண பயத்தை காட்டிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தனா 1979 காட்டுறாங்க. பாவம் அந்த டீனேஜ் பொண்ணை பாத்தீங்கன்னா பொறாண்டி வச்சிருக்கான். அந்த பொண்ணுக்கு உயிர் மட்டும் தான் இருக்கு. இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல அழுதுட்டு படுத்திருக்க அதை பார்த்து இந்த பொண்ணு என்ன சொல்றான்னா என்ன ஆச்சு இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க, எனக்கு வலிக்கலாம் இல்ல, நான் ரொம்ப நார்மலா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுறா. உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல கேக்குறப்ப ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்ட்டு இந்த பொண்ணு பேசுறா. இதை கேக்குறப்ப ரோட்லிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கு. படம் பார்த்துட்டு இருக்க எனக்கு ஓஹோ இதுவும் ஒரு சைக்கோ தானா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் போக போக அந்த பொண்ணு என்ன சொல்றான்றத பார்ப்போம். உடனே ரோட்ல என்ன பண்றான்னா இந்த பொண்ணு பேச்செல்லாம் கேட்டுட்டு அவளோட கால் கட்டு கை கட்டெல்லாம் அவுத்து விடுறான். உடனே இந்த பொண்ணு என்ன பண்றான்னா தன்னோட காருக்கு கூட்டிட்டு போறான். அப்படி போறப்ப அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பெல்லாம் கேக்குறப்ப அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றானா, எதுக்கு பேபி மன்னிப்பெல்லாம் கேக்குறேன், எனக்கு பலிக்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கார்ல போயிட்டு இருக்காங்க. இப்படி போறப்ப வழியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி நிக்குது. அந்த ஃபேமிலியை இந்த பொண்ணு பாத்துட்டு இருக்கா. காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கத்துவான்னு சொல்லி பார்த்தா அமைதியா தான் நின்னுட்டு இருக்கா. சரி இந்த பொண்ணு உண்மையில மனம் திருந்திட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா என்ன பண்றானா ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் நிறுத்திட்டு எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிடுறான். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இல்ல பேபி எனக்கு வரல, நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இவனு சந்தோஷமா நமக்குன்னு ஒரு ஆள் செட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு உள்ள போறான். உள்ள போனதுமே இந்த பொண்ணு என்ன பண்றான்னா பின்னங்கால் புறணில போற அடிச்சு ஓடிட்டு இருக்கிறான். வெளில வந்தவனுக்கு அந்த பொண்ணை காணுன்ற அதிர்ச்சி வருது. இவன் எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரங்க வந்து இவனை கைது பண்ற மாதிரி தெரியுது. அவன் இந்த பொண்ணு என்ன பண்றான்னா புத்திசாலித்தனமா அவனை நம்ப வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மோட்டல்ல போயிட்டு போன் போட்டு போலீஸ்காரங்களை வர வச்சிருக்கான். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதையை முடிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்றத சில ரைட்டிங் மூலமா நமக்கு தெரியப்படுத்துறாங்க. கைது பண்ணிட்டு போன ரோட்லி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே வருஷத்துல திருப்பி வெளில வந்திருக்கான். வெளில வந்ததுமே சேம் பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை கொலை பண்ணிருக்கான். அதனால திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவனை கைது பண்ணிருக்காங்க. அவன் மேல வந்து பாத்தீங்கன்னா 6 பெண்களை கொலை பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கேஸ் இருக்கு. போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சு 6 கொலை அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு தெரிஞ்சியும் தெரியாமலையும் கிட்டத்தட்ட ஒரு 30 கொலைக்கு மேல பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க. இப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதையை முடிச்சிட்டாங்க. சோ படம் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ கீழே சொல்லிட்டு போங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு சூப்பரான படத்துல பாக்குறேன். அது வரைக்கும் டாடா பை பை.